அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
ஓம் கோல பசுங்கிளியே போற்றி. எடுத்து இந்த குங்கும அர்ச்சனை செய்க. சங்கீர்த்தனம். இப்ப சொல்றது அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை அப்படியே அடிச்சு போடுங்க. இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அப்படியே அர்ச்சனை ஊருக்கு வச்சுங்க. இப்ப துர்கா தேவியை மனதால் நினைச்சுங்க. ஓம் கோல கலாப மயிலே போற்றி. ஓம் கோல பசுங்கிளியே போற்றி. ஓம் சக்தி வடிவே போற்றி. ஓம் தங்கம் வளர்த்தோய் போற்றி. ஓம் சித்தம் தெளிப்பாய் போற்றி. ஓம் சிவனே போற்றி. ஓம் அன்னையே போற்றி. ஓம் மன்னிப்பாடல நீங்க போடணும். புரியுதுங்களா? எல்லாரும் எடுத்து வச்சுங்க. இது இந்த நாம சொல்லக்கூடிய மந்திரம் தேவேந்திரன். அப்படியே போடுங்க. நான் சொல்றதை மனசால நினைச்சுக்கங்க. ஏன்னா நீங்க எல்லாம் சொல்ல முடியாது. அதனால இந்த மன மனசால இதை நினைச்சுக்கிட்ட சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. இதெல்லாம் மனசால எடுத்து இந்த குங்கும அர்ச்சனை செய்யுங்க. சங்கீர்த்தனாம கோவிந்தா, சீதாரமண கோவிந்தா, லட்சுமி வல்லபா கோவிந்தா. அப்படியே எடுத்து போடுங்க. நமஸ்தே சுமகாமாயே ஸ்ரீபீடே பூஜிதே சங்கு சக்கரகதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி நமோஸ்துதே. மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஞ்சே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க காளி மகேஸ்வரி பார்வதி சங்கரி சரணம் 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 மா அன்னையே தாயே தாயே காளி மகேஸ்வரி அன்னையே சரணம் சரணம் சரணம். விளக்கு காட்டுங்க, அன்னைக்கும் காட்டுங்க, அன்னைக்கும் காட்டுங்க. உங்களுக்கு ஐயா அங்க இருக்கக்கூடிய இடத்துல பிரசாதம் நாங்கள் செய்கின்ற காரியத்தை தாங்களே முன்னிருந்து ஓம் சக்தி கற்பத்தை கொட்டுங்க. என்ன அங்க கொட்டுங்க, கற்பத்தை கொட்டுங்க. அவங்க கற்பத்தை கொட்டுங்க. அப்படியே ஒரு இலையில கொட்டு வைங்கம்மா.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.